بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனநிலையில மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வினுடைய நினைவை, இறை காதலை, நபி நேசத்தை இதயத்தில் ஏந்தி கொண்டவளாக, இந்த உலகம் கொசுவின் ரெக்கையை விட அற்பமான என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த மாதிரி இந்த அற்பத்திலும் அற்பமான இந்த இம்மை, அற்பத்திலும் அற்பமான இந்த உலகம், அற்பத்திலும் அற்பமான உறவுகள், அற்பத்திலும் அற்பமான ஆசை போராட்டங்கள், இந்த உலகம் நம்ம மேல திணிச்சு தூர தூக்கி போட்டு பந்தாடக்கூடிய விஷயங்கள், இதை எல்லாவற்றையும் தூர தூக்கி எறிஞ்சிட்டு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை தேடி இதோ நான் வந்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான தருணத்தை இறைவன் நமக்கு வழங்குகிறான். பல போது வழங்குகிறான். இந்த மாதிரியான புனித பயணங்களின் போது இன்னும் இன்னும் கூடுதலாக அதை நம்மால் வலிமையாக உணர முடிகிறது. என் நபி பிறந்த இடத்துக்கு போறேன்ல, என் நபி மரணித்து உலகத்தின் வெளிச்சமாகி இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் போறேன்ல, என்னுடைய நபி எனக்கான பரிந்துரையோடு காத்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு போறேன்ல, என்னோட நபி கௌசர் நீர் தடாகத்துல எனக்கான தண்ணீரை தருவதற்காக காத்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு போறேன்ல, திரும்பி வருவதும் அப்படியே அல்லாஹ் நம்மளை தூக்குறதும் அவனோட கையில இருக்கு. சுபஹானல்லாஹ். இந்த ஆடையை உடுத்தி இருக்கிற போது இது கஃன் துணியை நமக்கு ஞாபகப்படுத்துகிறதே என்றால், எது நிலையானது, எது நடக்க போகிறது என்ற அந்த மறுமை வாழ்க்கையின் தொடக்கத்தை இதயத்தில் மிக வலிமையாக உணர்ந்தவர்களாக இந்த பயணத்தை நாம் செய்கிறோமே என்ற நிலை. நிச்சயமாக இந்த பயணத்துல நம்ம இந்த பெட்டிகளை தூக்கிட்டு போறோம். இந்த பெட்டிகளோடு பயணப்பட்டுட்டு போறோம். நம்ம கையில லக்கேஜ் இருக்குது. இந்த லக்கேஜில் இந்த பயணத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, என்னென்ன உடைகள், என்னென்ன உணவுப் பொருட்கள், என்னென்ன மருந்துகள், என்னென்ன புத்தகங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போறோம். இந்த பயணத்துல இவை நம்மோடு வரக்கூடிய பொருட்களாக இருக்கு. நம்ம கபருக்குள்ள நம்மோடு வரக்கூடிய பொருட்களாக எது இருக்க போகிறது? என் மீது கொண்டுள்ள நேசத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அவர்கள் உதவுவார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் நமக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினானே, அப்படி யாருக்காகவெல்லாம் நாம் நல்ல அமல்களை செய்தோமோ, எப்படி அல்லாஹ்வை நினைத்து நினைத்து உருகி இந்த நற்காரியங்களை செய்திருந்தோமோ, நிச்சயமாக அந்த விஷயங்கள் தான் நம்முடைய கபருக்குள்ள வரப்போகுது என்றால், அவற்றை நாம் எடுத்துக்கொண்டு எப்படி போக போறோம் அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்றைக்கு இந்த பயணத்தின் ஊடாக நான் நினைத்து பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்குது. யாரென்றே தெரியாத மனிதர்கள் இங்கும் அங்கும் எல்லா இடத்திலும் சுத்திலும் பார்த்தோம்னா யாரென்று தெரியாத மனிதர்கள். அதே போலத்தான் அங்கேயும் யாரென்று தெரியாத மனிதர்கள் இருப்பார்கள். அல்லறி இங்கிட்டும் அங்கிட்டுமாக ஓடிக்கொண்டிருக்கிற போது ஏதோ இந்த ஏர்போர்ட் ஃபுல்லா நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஏதேதோ நம்பிக்கையோடு அந்த முகங்கள்ல பயணத்தின் நம்பிக்கையை பார்க்கிறேன். சில பேர் பிரிகிறார்கள், சில பேர் நம்பிக்கையோடு வெளியூருக்கு போறாங்க. துக்கமும் நம்பிக்கையும் கலந்த முகங்களாக இந்த இடத்துல பார்க்கிறோமே, மறுமையிலும் அதே போன்ற உணர்வோடு தான் இந்த விஸ்தாரமான மஹ்ஷர் மைதானத்துல இருக்கும் அப்படிங்கிற அந்த வரலாற்றையெல்லாம் படித்து அதை இன்னும் இன்னும் ஆழமாக கண்டறியக்கூடிய இடமான காபாவுக்கு முதல் இறை இல்லத்திற்கு பயணப்படுகிறோம் அப்படிங்கிற அந்த விஷயங்களை உள்வாங்கியவளாக இந்த பயணத்தை நாம் தொடங்குகிறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோருடைய துவாக்களையும் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற பேராசை. அல்லாஹ் உள்ளத்தை அறிந்தவனாக இருக்கிறான். அனைவரது பாவங்களையும் வல்ல ரஹ்மான் மன்னித்து கிருபை செய்வானாக அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கிருந்து நம்ம அதிக அதிகமாக நம்ம கேட்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். இந்த நான்கு ஆண்டுகள்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒவ்வொரு இடத்திற்கு நாம் பயணப்பட்ட போதும் உம்ரா என்ற நியத்தை வைத்து தான் பயணப்பட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு இடத்திற்கு நாம் பயணப்பட்ட போதும் அடுத்த தலைமுறைக்கான பயணமாக, அல்லாஹ்வின் பாதைக்கான பயணமாக, பெண் விடுதலைக்கான பயணமாக, பெண்களின் முன்னேற்றத்திற்கான பயணமாக ஒவ்வொரு இடத்திலும் நபிகள் காட்டிய பெண்ணியம் அப்படிங்கிற பரப்புரையை நியத்து வச்சு தான் பயணப்பட்டோம். அவற்றை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறோம். அவற்றை இன்னும் வைராக்கியப்படுத்திக் கொள்வதற்கான நீயத்தோடு இந்த விஷயங்களை நாம் மேற்கொள்கிறோம். நிச்சயமாக திருக்குர்ஆன் என்ற சத்தியத்தின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த சத்திய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஆசுவாசப்படுத்தி கொண்டு இது போன்ற பயணங்கள் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத திரும்பி பார்க்க வைக்குது. இறைவன் மிகப்பெரியவன். இந்த பயணம் ஏதோ ஒரு விதமான அமைதியை நிச்சயமாக தருது. இந்த பயணம் நிச்சயமாக ஆறுதலை தருகிறது. இந்த பயணம் நிச்சயமாக வைராக்கியத்தை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்துகிறது. இந்த பயணம் அல்லாஹ் சொல்றானே, பயணப்படுங்கள், நான் படைத்திருக்கிறவற்றையெல்லாம் பாருங்கள், என்னுடைய அத்தாட்சிகளை பற்றி சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறானே, அப்படி சிந்திப்பதற்கான பயணமாக இந்த பயணத்தை வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ஆமீன். தெளிந்த நீரோடை போல இந்த வெள்ளை நிற உடையில் இறைவன் பல செய்திகளை சொல்லியபடியே இருக்கிறான். அதை நாம் உள் வாங்குகிறோமா இல்லையா என்பதில் தான் நமக்கான வெற்றி இருக்கிறது. அதிக அதிகமாக துவா செய்வோம். அதிக அதிகமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ்விடமே மன்றாடி கையேந்துவோம். இந்த நொடி இந்த பயணத்தை கிளம்புவதற்கு முன்பாக இங்கிருந்து இரண்டு விடயங்களை நான் நியத் வைக்கிறேன். ஒன்று, நான் யாருக்கெல்லாம் எந்த கடினங்களை எல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கிறேனோ உங்க எல்லாத்துக்கிட்டையும் மனசார மன்னிப்பு கேட்கிறேன். அல்லாஹ்கிட்டையும் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். என்னை யாரெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ கடினப்படுத்தினார்களோ அவர்களை எல்லோரையும் நான் மன்னிக்க விரும்புகிறேன். வல்ல ரஹ்மானிடம் அந்த பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைத்து என் உள்ளத்திலிருந்து அந்த கடினங்களை அல்லாஹ் நீ நீக்கி விடுவாயாக, நான் மன்னிக்க விரும்புகிறேன் என்பதை அல்லாஹ்வின் மன்றத்தில் ஒப்படைக்கிறேன். மன்னிப்பதும் மன்னிக்க விரும்புவதுமான இந்த செயலை அல்லாஹ் அதிக அதிகமாக விரும்புகிறான் என்று நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த பயணம் என்பது நிச்சயமாக மன்னிக்கிறேன், மன்னிக்க விரும்புகிறேன், மன்னிப்பை பெறுகிறேன், மன்னிப்பை பெற விரும்புகிறேன் என்ற ரீதியில் மனிதர்களிடத்திலும் சொல்லிக்கொண்டு அதன் பிறகு உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடுவது இன்னும் சாலச் சிறந்ததாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொளியின் வாயிலாக யாரையெல்லாம் நான் கடினப்படுத்தி இருக்கிறேனோ அத்தனை மனிதர்களிடத்திலும் நான் மன்னிப்பை கேட்கிறேன். யாரெல்லாம் என்னை கடினப்படுத்தி இருக்கிறார்களோ, கடினப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நான் மன்னிக்க விரும்புகிறேன் இன்ஷா அல்லாஹ்.